கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 14வது அதிகாரம் 27வது வசனத்திலே லேவியனை கைவிடாயாக என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லேவியனுக்கு உன்னோடு பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக. தேவன் தம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்க வேண்டும் என்பதில் அசையாத விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாம் எந்த விஷயத்தில் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமோ அந்த விஷயத்தில் எல்லாம் நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். ஆகையால் தான் ஒட்டுமொத்த இஸ்ரவேலை ஆவிக்குரிய வாழ்வில் நடத்தி வந்த லேவியர்களை இஸ்ரவேலர் மறந்துவிட்டு தாங்கள் மட்டும் ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது என்பதில் தேவன் திட்டமாய் இருந்தார். லேவியரை, அதாவது ஊழியரை தாங்குவதன் மூலம் அநேக லட்சங்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டார். இஸ்ரவேல் கோத்திரத்தில் 11 கோத்திரத்திற்கும் சுதந்திர பாகத்தை தேவன் யோசுவாவின் மூலமாய் பிரித்து கொடுத்தார். ஆனால் லேவி கோத்திரத்திற்கோ தேவன் சுதந்திர பாகத்தை தரவில்லை. அவர்கள் ஆசாரியர்கள் என்பதால் தேவன் தம்மையே அவர்களுக்காக சுதந்திர பாகமாய் கொடுத்தார். ஆனால் பூமிக்குரிய நிலம், நாடு இவற்றை மற்ற கோத்திரத்தைப் போல லேவிக்கு தேவன் தராதபடியால் லேவியர் மற்ற 11 கோத்திரத்தை சார்ந்தே வாழ்ந்தனர். இந்த சூழ்நிலை இருப்பதால் தேவன் முழு இஸ்ரவேலரை பார்த்து இந்த வசனத்தை சொல்கிறார், லேவியனுக்கு உன்னோடு பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக என்று. இந்த வசனத்தை வாசிக்கும்போது என்னுடைய மனதில் ஒரு எண்ணம், தேவன் சிலருக்கு விசேஷித்த வரங்களையும் தாலந்துகளையும் சுதந்திரமான விதமாய் தருகிறார். அவைகள் மூலம் அவர்கள் ஊதியமும் வாழ்க்கை தரமும் வானளவில் உயர்கிறது. ஆனால் அந்த சுதந்திர பாகம் எல்லாருக்கும் கிடைப்பது இல்லை. அதனால் அவர்கள் மிக ஏழ்மையான நிலையில் கூட ஊழியம் செய்து வருவதுண்டு. ஆனால் தேவனால் விசேஷித்த கிருபை பெற்ற ஊழியர்களாய் இருந்தாலும் சரி, விசுவாசிகளாய் இருந்தாலும், அந்த சுதந்திர பாகம் இல்லாத மற்ற ஊழியர்களை வாழ்க்கை தரத்தை குறைவாகவும் தங்களது பரிசுத்த வாழ்வு, அறிவு இவற்றை உயர்வானதாக நினைத்து அவர்களை ஏளனமாக நினைக்கக்கூடாது. அவர்களுக்கும் நாம் கை கொடுக்க வேண்டும். இது விசுவாசிகளுக்கும் பொருந்தும். நம்முடைய லேவியனை, நம்முடைய ஊழியரை நாம் தாங்குவதன் மூலம் அநேக லட்சங்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.